மறிக்கொழுந்து கொலையில டாக்டருக்கு சம்பந்தம் இல்ல. பொதுமக்கள் சொன்ன தவறான சாட்சியத்தை லோக்கல் போலீஸ் பயன்படுத்திக்கிட்டாங்க.
ஏன்?
கள்ள சாராயம் கேஸ்ல டாக்டர் இன்வால்வ் ஆனதுனால ரொம்ப கோவப்பட்டாங்க. மறிக்கொழுந்து கொலையில டாக்டர் மாட்டினதால அதையே பயன்படுத்திக்கிட்டாங்க சார்.
சார் சார் பூங்குளம் கிராமத்தில் 302 நடந்திருக்கு சார்.
302வா? பூங்குளம்னு அழகா பேரை வச்சுக்கிட்டு கொலையா பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. சரிம்மா, நீங்க போயிட்டு 2 நாள் கழிச்சு வாங்க, உங்களுக்கு ஏதாவது நான் செய்யறேன்.
வரேன் சார்.
ஓகே வாங்க.
Yes sir.
இந்த கொலைக்கான மோட்டிவ் என்ன?
சார், இந்த ஏரியாவில் ஒரு பெரிய அரசியல்வாதி சார். ஓகே, ஒன்றிய செயலாளர் இருக்கார். தொழில் ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் உங்களுக்கு நிறைய எதிரிகள் இருக்காங்க சார்.
ஏதாவது எவிடன்ஸ் கிடைச்சதா?
சார், நாங்கள் சர்ச் பண்ணி பார்த்ததுல ஒரு சின்ன நைஃபில் கிடச்சிருக்கு சார். டாக்டர்னு எழுதி வச்சுருக்காங்க சார்.
இந்த சர்ச்சிக்கல் நைஃபை ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு டெஸ்ட்டுக்கு அனுப்பிட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டோட ஆபீஸில் வந்து பாருங்க.
ஆமாம் சார். Yes sir.
அண்ணே, அந்த ஒன்றிய சாலை தேடிட்டு தான் போனேன்.
ஆ ஆ ஆமா,
இந்த ஆம்புலன்ஸ போயிட்டு இருக்கானே.
யோ, என்னையா வெட்டி கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க?
சார், அந்த டீ குடிக்கிறத பத்தி கொஞ்சம் பேசிக்கிட்டு தான், வேற ஒண்ணும் இல்ல.
வாங்கயா. டாக்டர் என்ன டீ குடிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. வாங்க.
எஸ் சார், வாங்க போலாம்.
அதுவும் போச்சா?
சார், பூங்குளம் நாகரிகத்தினுடைய போஸ்ட் மாஸ்டர் ரிப்போர்ட்டர் சார். சரி, நீங்கள் போகலாம்.
சார், ASP வந்திருக்கார் சார்.
சரி, வரச்சொல்.
Yes sir.
உட்காருங்க.
Thank you sir.
இதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ரிப்போர்ட்டை சீக்கிரமா அனுப்புங்க.
Okay sir.
Okay, you can go.
வணக்கம்.
வணக்கம்.
உட்காருங்க சார்.
நீங்களும் உட்காருங்க. சாரி மேடம், நீங்கள் உங்கள் கணவரை இழந்த துக்கத்தில் இருக்கீங்க. அதனாலே எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் கரெக்டாக பதில் சொன்னா தான் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சி தண்டனை வாங்கி தர முடியும். தயவுசெய்து கோஆப்ரேட் பண்ணுங்கள் மேடம். உங்கள் பேர்?
என் பேரு தாமரை.
நாகலிங்கம்.
என் வீட்டுக்காரரு.
உங்களுக்கு எத்தனை பசங்க?
ஒரு பொண்ணு, ஒரு பையன்.
ஐசி. உங்கள் கணவருக்கு எதிரிங்க யாராவது இருக்காங்களா தெரியுமா?
அவர் அரசியல்வாதி. அவருக்கு பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்க வாய்ப்பு இருக்கு. இதுல யாருன்னு நான் சொல்றது?
ஓகே, யார் கொன்றிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதை எப்படிங்க சொல்ல முடியும்? எனக்கு எதுவும் சரியா தோணலைங்க.
கெஸ் பண்ணி பாருங்க மேடம். நீங்கள் சொன்னால் தான் ட்ரெஸ் அவுட் பண்ணி பார்க்க முடியும்.
என் வீடு உண்டு, குழந்தைங்க உண்டு, இப்படியே நான் இருந்துட்டேன். அவரோட பழக்க வழக்கம்லாம் எனக்கு தெரியாதுங்க.
ஆமாம், இவர் யாருங்க மேடம்?
சார் நான்
வெயிட், நீங்கள் சொல்லுங்கள்.
இவரு எங்க ஒயின் ஷாப்பை பாத்துக்கிற மேனேஜர்.
நீங்கள் போட்டிருக்க தோடு ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் தான் வாங்குனீங்களா? எங்கே வாங்குனீங்க?
எங்க வீட்டுக்காரர் வாங்கிட்டு வர சொல்லி இவர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு.
அப்போ உங்கள் வீட்டுக்காரருக்கு தோடு வாங்கி கொடுக்க கூட நேரம் இல்லை, அப்படி தானே? பாப்பா, அவர் யாரு?
இது எங்க சித்தப்பா.
இவர் அவரு தம்பி தம்பின்னு சொன்னதுனால குழந்தைங்க சித்தப்பான்னு சொல்லுது.
ஆஹா, எங்க அம்மா தான் இவங்களை சித்தப்பான்னு கூப்பிட சொன்னாங்க.
உங்கள் பேர் mister Radhakrishnan.
Yes sir.
Police டிபார்ட்மெண்ட்ல இருந்து சஸ்பெண்ட் ஆகி அப்புறம் டிஸ்மிஸ் ஆகிருக்கீங்க. ஆமாம், correct mister Radhakrishnan?
Sir correct sir.
Nagalingam murder நடந்தப்ப ரத்தத்தால் டாக்டர்னு எழுதியிருக்கு. அதுவும் சர்ச்சிக்கல் பிளேடால தான் கொலை நடந்திருக்கு. இதை நீங்க ஒரு முன்னாள் அதிகாரியா எப்படி பாக்குறீங்க மிஸ்டர் ராதாகிருஷ்ணன்?
கொலை செய்யறதுக்கு முன்னாடியோ கொலை செய்யறதுக்கு பின்னாடியோ இந்த மாதிரி எழுதுறதுக்கு சான்ஸ் இல்லை. இந்த ஊரில் டாக்டருக்கு யாரோ வேண்டாதவங்க அவர் மேலே பழிய போடுறதுக்காக இந்த வேலையை செஞ்சிருப்பாங்க. எங்கள் ஊரில் ஒரே ஒரு டாக்டர் தான், அவர் பேர் கூட சங்கர். அவர் இப்போ ஜெயிலில் இருக்கார். நிச்சயமாக அந்த கொலையை அவர் செஞ்சிருக்க முடியாது.
Exactly correct mister Radhakrishnan. உங்களை போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து டிஸ்மிஸ் பண்ணாலும் உங்க போலீஸ் மூலம் இன்னும் மழுங்கல.
Thank you sir.
ஐயா வணக்கம்.
ஆமா, இவர் யாரு?
இவர் பேர் சேதுக்கரை, எல்லாரும் சேது சேதுன்னு கூப்பிடுவாங்க.
வெல் சேது, உங்களை பத்தி நீங்க சொல்லுங்க.
ஐயா, வெட்டியா ஊர் சுத்திட்டு இருந்த என்ன ஆளாக்குனது அந்த நாகலிகண்டன் தான். அந்த நாகலிகண்டனை கொன்னது யாருன்னு தெரிஞ்சா அவன் சங்க அறுத்துருவேன்.
ஓ, சங்கம் இருக்கிறதுல எக்ஸ்பர்ட்டா நீ சேது?
ஐயா சாமி மன்னிச்சிருக்க, உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டேன்.
ஓகே, தேவைப்பட்டா நான் மறுபடியும் வருவேன். இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்க சேது?
சார், நாங்கள் இங்கே விட்டுட்டு போன கட்சி வேலை, ஃபைனான்ஸு, ஒயின்ஸு, ரைஸ் மில்லு எல்லா கணக்கு வழக்குலையும் நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார். எனக்கு உறுதுணையாக சேது இருக்கிறாரு.
ஓகே, டைம் ஆச்சு மிஸ்டர் ராதாகிருஷ்ணன்.
Thanks sir.
Sethu, மீண்டும் சந்திப்போம்.
போயிட்டு வாங்கய்யா.
வர்றேன். ஒண்டி புலிக்கும் நாகலிங்கத்துக்கும் 20 வருஷமா பகை இருந்திருக்கு. ஆனா கரண்ட்ல எந்த மோட்டிவும் அவங்களுக்குள்ள இல்ல. கொலை செய்ய பயன்படுத்தப்பட்ட ஆயுதம் சர்ச்சிக்கல் பிளேடு. டாக்டர்னு ரத்தத்தால எழுதி வச்சிருக்கு. டாக்டர் மேல பழிய போடுறதுக்கு யாரோ அப்படி எழுதி வச்சிருக்கேன். ஸோ நம்ம டாக்டரை மீட் பண்ணா நமக்கு தேவையான எவிடன்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
சார், அடுத்து எங்கே போகிறோம் sir?
Let's go to Madurai general jail.
Doctor Shankar, Poongulam கிராமத்தில் ஒன்றிய செயலாளர் நாகலிங்கம் கொலை செய்யப்பட்டிருக்கார், உங்களுக்கு தெரியுமா?
பேப்பரில் நியூஸ் படித்தேன் சார்.
தனிப்பட்ட முறையில் நாகலிங்கத்தை உங்களுக்கு தெரியுமா?
பேர் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் ஆள் பார்த்ததில்ல.
ஓஹோ, உங்களுக்கு எதிரிங்க யாராவது இருக்காங்களா சார்?
எதிரின்னு யாரும் கிடையாது.
ம்,
ஆனால் ஒண்டிப்புள்ளி மகன் முத்துப்பாண்டிக்கு மட்டும் என்னை பிடிக்காது.
ஐ சி. ஏன் சார், என்ன காரணம்?
ஏன்னா நான் காதலிச்ச கயல்விழியோட அத்தை மகன் முத்துப்பாண்டி, அதனால அவன் என்னை எதிராக நினச்சான்.
ம், ஓகே. ஆமாம், நீங்கள் எப்படி பூங்குளம் கிராமத்துக்கு வந்தீங்க?
நான் போன வருஷம் டாக்டர் படிப்பு படித்து முடித்த உடனே ஏதாவது ஒரு கிராமத்து மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினச்சேன்.
ம் ம்
அப்போது பூங்குளத்தில் போஸ்டிங் போட்ட உடனே உடனே வந்து ஜாயின் பண்ணிட்டேன். அதுக்கு எங்கள் அப்பாவும் சம்மதிச்சார்.
ஆ, ஆமாம், உங்கள் அப்பா?
எங்கள் அப்பா high court judge mister Sundarapandian.
ஓ, அவரா?
ஆமாம், கண்டிப்பாக sir.
அட்ரஸ் தர முடியுமா டாக்டர்? Yes sir.
Come on, உட்காருங்க. Then what's your next move?
Sir, Marikozhundhu murder கேஸை ரீஓப்பன் பண்ணும் sir.
Okay, permission granted.
Thank you sir.
வணக்கம். நீங்கள்?
I am ASP Manimara Pandian.
உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேனே. Take your seat.
Thank you sir.
என்ன விஷயமா வந்தீங்க?
சார், ஒரு சின்ன என்கொயரி சார். அதான்.
நான் இப்போ சர்வீஸில் இல்லை, விஆர்எஸ் கொடுத்துட்டேன். நாம் இப்போ ஃப்ரீயாக பேசலாம், சொல்லுங்கள்.
Okay sir, thank you sir. Doctor Shankar உங்கள் பையன் தானே சார்?
ஆமாம், என் பையன்தான்.
அப்போ அவர் ஏன் சார் கிராமத்துக்கு சர்வீஸ் போனார்?
அவனுக்கு சின்ன வயசுலேருந்தே கிராமத்தில் சேவை செய்கிறேன்னு ஒரு மோட்டிவேஷன் இருந்தது.
ஓஹோ,
நான் தான் கிராமத்துக்கு போகட்டும் சொல்லி பூங்குழ கிராமத்துக்கு போஸ்டிங் வாங்கி கொடுத்தேன். இது அவனுக்கே தெரியாது.
ஏன் சார் அவருக்கு தெரியாது?
அவன்
Sir, sir Kayalvizhi madam வந்திருக்காங்க சார்.
ஓகே, வர சொல்லுங்க.
Good morning sir, I am Kayalvizhi Nachiyar.
வாங்க மிஸ் கயல்விழி, உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உட்காருங்க.
Thank you.
இப்போ டாக்டர் சங்கர் கேஸை ரீஓப்பன் பண்ணியாச்சு. அவர் மறிக்கொழுந்து மர்டர் கேஸில் ஹைகோர்ட்டில் அப்பீல் பண்ணியிருக்கிறதால அவருக்கு பெயில் கிடைச்சிரும்.
முடியுமா சார்?
முடியும். போலீஸ் உதவியோட லீகலாக வெளியே கொண்டாந்துடலாம். பிபியும் அப்செக்ஷன் பண்ண மாட்டார். நீங்கள் ஃபர்தராக மூவ் பண்ணுங்க.
Thank you sir.
நன்றி எப்போ சொல்லாதீங்கம்மா. டாக்டர் சங்கர் வெளியே வந்ததும் ரெண்டு பேரும் சேர்ந்து நான் சொல்கிறபடி நடிக்கணும்.
நடிக்கணுமா?
ஆமாம், அப்படி நடிச்சாதான் இப்போ சமீபத்தில் நடந்த நாகலிங்க மர்டர் கேஸில் உண்மையான குற்றவாளியை எங்களால் கண்டுபிடிக்க முடியும்.
ஓகே சார், நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் நடிக்கிறோம்.
That's good. நம்ம next meet high court. Okay, போகலாம்.
Okay sir.
By the by, meet mister Ilaiyaraaja advocate.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இவங்க கயல்விழி. ஓகே டாக்டர், 2 நாள் ரெஸ்ட் எடுங்க. 2 நாளைக்கு அப்புறம் ஃபர்தராக பேசி என்ன செய்வோங்கிறத முடிவெடுப்போம்.
Okay
ஓகேவா?
okay sir, thanks sir, thanks sir.
Thanks sir.
Okay sir, பார்க்கலாம். வரேங்க
Okay miss Kayal,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன்.
சார். மறிக்கொழுந்து வீடு இது.
சார், என்ன விசேஷம்?
ஒரு சுமால் என்கொயரி.
சரி சார்.
இது உங்கள் கடை சீட்டு தானே?
ஆமாம் சார், எங்கள் கடை சீட்டு தான் சார். நகை அடமானம் வச்சுருக்காங்க. நகை முடிவு போச்சு, அதனால தான் நோட்டீஸ் அமைச்சிருக்கேன்.
சரி, ஓகே. இந்த நகையை அடவு வச்சது ஒரு பொம்பளை தானே?
இல்லை சார், பொம்பளை இல்லை சார், ஒரு ஆள்.
சரி, இந்த போட்டோவை பார்த்து சொல்லுங்க.
இது இல்லை சார். இவங்க இல்லை சார்.
வேற யார்?
சார் பின்னாடி பைக்கில் உட்காந்துருக்காரு சார். ஆமாம், வெள்ளை ஷர்ட் போட்டிருக்காரு சார்.
அவர் தான் அடவு வச்சாரா? ஓகே.
ஆமாம் சார், அவர் தான் சார்.
கமான்.
ஏய் ஓடாதடா நில்றா.
ஏய் நில்றா, நில்றா.
ஏய் புட்றா. ஏய் ஓடாதடா நில்றா.
ஏய் பிரியா,
உன்னை புடிச்சி முட்டி முட்டி தட்டுற மாறா. ஏய் ஓடாதடா நில்றா.
ஏய் சேது நில்லு, ஓடாத.
ஏய் ஓடாதடா நில்றா நில்றா.
ஏய் பிரியா, பிரியா
ஏய் கண்ணில் மாட்டின கையில்
ஆமா,
மெல்ல மெல்ல ஆண்டு வா, ஆண்டு வா.
மாட்டினா அவ்வளோதான்டா. ஏய் நில்றா, ஓடாதடா. முட்டி முட்டி ஏய் ஓடாதடா நில்றா.
சேது ஓடாத, நில்லு. பிரியா, பிரியா, புடி புடி, கமான் கமான்.
ஏய் ஓடாதடா நில்றா. புட்றா அவனை. உன்னை முட்டி முட்டி தட்டுற மாறா.
டேய் நில்றா, ஒருவேளை பிரியாணி சாப்பிடுறதுக்கே ஹோட்டலே விலைக்கு வந்துடுவேன் நானு.
ஓடாதடா நில்றா. ஓடாதடா நில்றா.
அவனை
ஐயோ
ஏய் நில்றா.
சிக்குன செத்த.
கால் வலிக்குதே.
சிக்குன
கமான் கமான் வாங்க.
ஐயோ
முட்டி தட்டுற மாறா. புட்றா அவனை.
டேய் மறிக்குழந்தை, ஏன்டா கொலை பண்ண?
சத்தியமா நான் பண்ணல சார்.
டேய் வராங்க.
டேய், நான் சொல்றதை கேட்டீன்னா உன்னை இப்படி அனுப்பிச்சிருவேன், இல்ல மேல அனுப்பிச்சிருவேன்.
சரிங்கய்யா, நீங்க என்ன சொன்னாலும் செஞ்சிருங்கய்யா. அப்பா தப்பிச்சோம்டா சாமி.
Hello doctor, how are you?
Hello. Fine. நீங்கள்?
நல்லா ரெஸ்ட் எடுத்தீங்களா 2 நாளா?
நல்லா ரெஸ்ட் எடுத்தேன் சார்.
எதுக்கு சார் எங்களை வர சொன்னீங்க?
இம்மிடியட்டாக நீங்கள் 2 பேரும் மேரேஜ் பண்ணிக்கணும்.
என்ன சார் சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறது எதுவும் புரியல
டாக்டர் சார், நீங்கள் எதுவும் பேச வேண்டாம். நீங்கள் இறைய கையில் வச்சிருக்கீங்க. இந்த இறைய வச்சு தான் நாங்கள் நிறைய பிடிக்க முடியும், புரியுதா? டாக்டர் சார், இதுவரையும் நடந்த 2 கொலையிலையும் எந்த குற்றவாளி செஞ்சான்னு கண்டுபிடிக்க முடியல. போதுமான ஆதாரங்களும் கிடைக்கல. கயல்விழிங்கிற இறைய வச்சிருக்க உங்களை வச்சு தான் குற்றவாளிங்கிற நிறைய பிடிக்க முடியும். அதுக்காக நீங்க எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுங்க. நீங்க 2 பேரும் மேரேஜ் பண்ண போற செய்தியை ஊர் பூரா பாஸ் பண்ணியாச்சு. ஸோ கயல்விழி மேல ஆசைப்பட்ட ஒருத்தன் உங்க மேரேஜ் செய்தி கேட்டு தானா வெளியே வருவான். நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம். உங்களுக்கும் ஃபியூச்சர்ல தொந்தரவு இருக்காது.
சார். இதை நாங்கள் சாப்பிட்றோம், நீங்கள் எப்போ விடுங்கன்ற மாதிரி இருக்கு.
நீங்க கோஆப்ரேட் பண்ணுங்க doctor sir.
Okay sir, thank you sir.
Okay, good luck.
அப்புறம் ஏஎஸ்பி சொல்லிட்டாரு, கல்யாணம் பண்ணிக்கலாமா?
யோ, இதுக்காக தானே இவ்வளோ வருஷம் காத்துக்கிட்டு இருந்தேன், இப்போ வந்து கேட்குற?
<laughs>
முதல்ல யார்கிட்ட சொல்றது? இவன் ஆரம்பிப்போம்டா. டேய், ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன், யார்கிட்டையும் சொல்லிடக்கூடாது. சத்தியம் பண்ணு. மலை கோயில்ல டாக்டருக்கு கயல்விழிக்கு கல்யாணம்டா. டேய், சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க, யார்கிட்டையும் சொல்லிவிடாதடா.
சொல்லக்கூடாதா? ஊர் ஊரா போய் வீடு வீடா சொல்லிட்டு வர்றேன்.
நல்ல வேளை இவன் மாட்டல, ஒரு வீட்டுக்கு போக வேண்டியதில்ல, ஒரு ஊரா இவனே சொல்லிடுவேன்.